துண்ண சோறு இல்ல, பாத்ரூம் போக வசதி இல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க உட்காந்துன்னு இருக்கிறோம் நாங்க. அது அவர் கண்ணுக்கு தெரியலன்னா அப்புறம் ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்களா? ஓட்டு கேட்க எப்படி வருவாங்க? மக்களை தேடிக்கணும் காரியத்து போக மாட்டாங்களா ஓட்டு கேட்க வந்தா? இந்த பாரதி அண்ணா இல்லைன்னா நாங்க இல்ல. இப்போதைக்கு அவர் தான் எங்களுக்கு கடவுள் மாதிரிக்கிறாரு. ஓட்டு போட்டவரு அமைதியா உட்காந்துக்கிறாரு. சும்மா வந்த மனுஷன் யாரோ நல்லா இருக்கணும் ஒரு புள்ள குட்டிங்கெல்லாம், அவர் தான் இப்ப எங்களுக்கு வாதாடின்னு உட்காந்துக்கிறாரு. என் கையில கடிச்சா அப்படியே எங்களுக்கு அப்படியே ஒண்ணும் இல்லாம இருக்குது, அவ்வளவு வெறியாகுது. என்ன இது சொல்லுங்க? ஆதங்கம் தான் எங்களுக்கு, டென்ஷன் ஓவர் ஆகுது. ஓட்டு கேட்க வரப்ப 1000 பேர் வர்றாங்க, மூலம் தாழ்த்தோட வர்றாங்க. இப்ப ஒருத்தர் கூட வரலையே, எப்படி? சும்மா இருக்கிற ரோட்ல போறவங்க எல்லாம் வந்து தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க, அது சாப்பாடு கீப்பாடு எல்லாம் வாங்கி வந்து போகிறாங்க. ஆனா அவங்க நல்லா இந்த கட்சியில துண்டுறவங்க வரமாட்டாங்க ஒருத்தர் கூட. எப்படி அது சொல்லுங்க? ஏழைங்களால நன்மை உண்டு இல்ல உங்களுக்கு? அந்த ஏழைங்களே எப்படி உட்கார வைக்கிறீங்களா எப்படி? இதெல்லாம் யாருக்கு தாங்கும்? எவ்வளோ சாப்பிட ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிடல, எவ்வளோ கோடி ஜனம் உட்காந்துக்குது, அவ்வளோ சாப்பிட விடுறாங்க. இதெல்லாம் யாருக்கு வரும்?
சுதந்திரம் இல்லாமல் நிரந்தரம் இல்லை. சுதந்திரம் எங்களது பிறப்புரிமை.
மு.க. ஸ்டாலின் என்ன சொன்னார்? இந்த நான் ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு வேலை நிரந்தரம் பண்ணுறேன்னாரு இல்லை, எங்களை நிரந்தரம் பண்ணி கொடுக்கட்டும். நாங்கள் அதனால தான் இப்போ இந்த 12 நாளாக வந்து இங்கே உக்காந்துங்கிறோம். சோறு தண்ணி இல்லாத உக்காந்துங்கிறோம். ஏதோ பப்ளிக் ஜனம் பார்த்து எங்களுக்கு ஏதோ எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை
ஏமா இவ்வளவு கைவலியில உட்காந்துருக்கீங்க, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல?
இல்லையே போக முடியாது, எனக்கு வேலை வேணுமே. எனக்கு வேலை வேணுன்றதுக்கோசரம் அந்த 12 நாளாக இங்கே உக்காந்துங்கிறோம். இந்த கை வலியில் கூட எனக்கு வேலை இல்லாத வீட்டு வாடகை கட்டணும், நான் கரண்ட்டு பில்லு கட்டணும், எப்படி கட்டுறது?
அரசாங்கம் தான் உங்களை கண்டுக்க மாட்டாங்களேம்மா.
கண்டுக்கலன்னா அவர் என்ன முதல்ல ஆட்சிக்கு வர சொல்ல சொன்னார், அதை நிரந்தரப்படுத்திட்டோம். அவர் சொன்னதை எங்களுக்கு நிறைவேற்றிட்டோம், நாங்கள் போயிடுறோம். ஏந்து வேற எதுவும் இல்லை, சொன்னதை செய்யிட்டோம், நாங்கள் போயிடுறோம்.
சொன்னதை செய்யுங்கன்றீங்க, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா கேட்கல.
நாங்கள் போய் இங்கே எல்லாம் வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஏன் உக்காந்துங்கிறோம்? கை ஒஞ்ச கைக்கு போய் கட்டு போட முடியாத இங்கே உக்காந்துங்கிறோம்.
ஓட்டு கேட்டு வரும்போது வர்றாங்க, டான்ஸ் ஆடிக்கணும், கூத்து ஆடிக்கணும், பணம் கொடுத்துக்கணும். அந்த பணம் விடு விடா பணம் கொடுக்குறீங்க ஓட்டு கேட்கறப்போ, அது கூட இல்ல. இந்த கதிக்கு உட்காந்து கிடக்குறோம். காபி வாங்கி குடிக்க கூட கதியில அது உட்காந்துக்கிறோம்ப்பா. காலையில இருந்து நாங்க காலையில டீ, நாங்க பொம்பளைங்க டீ தான் பைத்தியம் எங்களுக்கு. அந்த டீ கூட கூட கதியில அது உட்காந்துக்கிறோம், தண்ணி குடிச்சுன்னு உட்காந்துக்கிறோம். விஜய் கட்சிக்காரர் வந்து விஜய் வந்து எப்ப வந்து விஜய் அவர் வந்து எத்தி டெய்லி வந்து சோறு போடுறாங்க விஜய் கட்சிக்காரங்க. சீமான் வந்து பேசுறாரு, அவருக்கு ஓட்டு போட்டிருந்தா நல்லா இருக்கும் போல. ஒரு எதிர்கட்சியா வந்திருந்தா கூட எங்களுக்காக சீமா வாதாடுவாரு. சீமானுக்கு ஏத்த பேர் வச்சுக்கிற சீமா, சீமா 3 நாளா தொடர்ந்து வர்றாரு எங்களுக்கு அவர் சீமா.
நாங்க 10 வருஷமா 15 வருஷமா உழைச்சிட்டு இங்க வந்து ரோட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். தனியார் மையத்தை தான் அவங்க முக்கியத்துவப்படுத்துறாங்களே காண்டி பணி பாதுகாப்பு தரேன்னு சொல்லி சொல்றாங்க. பணி பாதுகாப்பு யாருக்குங்க வேணும்? அப்ப கொரோனா காலத்துல கொடுக்க வேண்டியது எங்களுக்கு பணி பாதுகாப்பல்ல. கொரோனா காலகட்டத்துல எங்களுக்கு பணி பாதுகாப்புன்னு யாருமே எதுவுமே அறிவிக்கலையே. இப்போ வந்து அறிவிக்கிறாங்க பணி பாதுகாப்பு பணி பாதுகாப்புன்ட்டு. கொரோனா காலத்துல எங்க போயிருந்தாங்க பணி பாதுகாப்பு கொடுக்காம? அது எங்களுக்கு தேவை கிடையாதுங்க. எங்களுக்கு தேவையானது ஒண்ணுதான், பணி நிரந்தரம். அது மட்டும் தான் எங்க மெயினான கோரிக்கை. அதை ஃபர்ஸ்ட் அறிவிக்க சொல்லுங்க. நாங்க வேலைக்கு எல்லாரும் வர தயாரா தான் இருக்கிறோம். நீங்க சீக்கிரமா அந்த போராட்டத்தை கைவிடணும். உங்களால டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குற சொல்லி பப்ளிக் டிஸ்டர்ப் பண்றீங்க ரொம்ப.
சீக்கிரமா இது பண்ணிடுங்க, உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் நாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டல் வந்துட்டு தான் இருக்குது. எங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆதரவு கொடுக்குறவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஒரு சில பேர் சொல்றாங்க உங்களுக்கு கவர்மெண்ட்ல வீடு நாங்க இது பண்ணி தரோம், அந்த லெவலுக்கு போயிட்டாங்களாமே.
ஆமா, கவர்மெண்ட்ல ஆமா அந்த அளவுக்கு போயிட்டாங்க சார். நாங்க சொன்னாங்க ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம், ஹவுசிங் போர்டு கொடுக்குறோம், இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 5000 ரூபாய் கொடுக்குறோம், நீங்க இப்பயே கலைஞ்சு போயிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இவ்வளவு கொடுக்குற அவங்க ஏன் இந்த பணி நிரந்தரத்தை கொடுக்க மாட்டாங்க?
அதை தான் நாங்களும் கேட்குறோம். இவ்வளவு அறிவிக்கிறீங்க இப்ப வந்துட்டு,
ராம்கி நிறுவனத்திட்ட பணம் வாங்கிட்டாங்களோ?
அதுதான் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் பணம் வாங்கிட்டாங்க தான், அதான் உண்மை. பணம் வாங்கிட்டு தான் உண்மையே, அதுதான் உண்மையே. எங்களை வந்து அதாவது தனியாருக்கு எங்களை விற்கணும்னு தயாராகிட்டாங்க, தயாராக்கி விட்டுட்டாங்க. இப்ப தனியாருக்கு நீங்க போங்கன்னு சொல்லி தாரவாத்து கொடுக்குறேன்றாங்க. அதை நாங்களும் கண்ணை கட்டிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு போனோம் அப்படின்றாங்க. அது எங்களால முடியாதுன்னு நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
மழையிலையும் காத்துலையும் இங்கே படுத்து நல்லா வெயில், இப்போ மழை, என்னால் ஒன்றும் முடியல ராஜா. ஜுரம் வந்துச்சு, தொண்டை கிண்டெல்லாம் கட்டிக்கிச்சுப்பா. இதுக்கு என்னைக்கு தான் விடிவு காலம் பிறக்கும்னு தெரிலப்பா எங்களுக்கு. எங்கள் மேலே யாரும் இறங்கவே மாட்றாங்களேப்பா. நாங்கள் என்னப்பா பண்ணோம்? வேலையை தானேப்பா நாங்கள் திருப்பி கேட்குறோம். அதிகாரிங்களை பார்த்து நாங்கள் எதுவும் சொல்லப்பா, நாங்கள் யாரையும் திட்டல கொல்லப்பா. எங்கள் வேலையை கேட்குறோம். அது எங்களை இப்படி உட்கார வச்சு எங்களை பாடா படுத்துறோம். குழந்தை குட்டியெல்லாம் விட்டு வந்துக்கிறோம்ப்பா.
பீய கையில வாரணும், சேத்த கையில வாரணும், நாயை வாரணும், பூனைய வாரணும். கொரோனால உள்ளவங்களெல்லாம் போய் நாங்க பார்த்தோம். அவங்க சொந்தக்காரங்களே கொரோனா உள்ளவங்கள உள்ள போல, நாங்க போய் அவங்கள கையை பிடிச்சி வெளியே இட்டுன்னு வந்து விடுறோம். அவங்க கொடுக்குற குப்பையை வாரின்னு வந்து வெளியே போட்டோம். இதெல்லாம் நாங்க செஞ்சோம். அப்பெல்லாம் நாங்க வேலை தேவைப்படும். சூரியன் மேல படக்கூடாது நாங்க. அந்த சூரியெல்லாம் எங்க மேல பட்டுச்சு. யாரும் வெளியே வரக்கூடாது, ஒரு வண்டி வரக்கூடாது, சைக்கிள் வரக்கூடாது, பிள்ளைங்க வரக்கூடாது, குழந்தைங்க யாரும் வரக்கூடாது, சூரிய ஒளி மேல வரக்கூடாது. ஆனா தூய்மை பணியாளர் நாங்க மட்டும்தான் வந்தோம் வெளியே. நாங்க தான் நடமாடணுமே வெளியே. அப்பெல்லாம் எங்க கஷ்டத்தை ஏத்துக்கினீங்க. இப்ப எங்க கஷ்டத்தை கேட்க மாட்டீங்களா? காது கொடுத்து எப்படி ஏதாச்சும் வந்து நாங்க கேட்கற கேள்விக்கு பதில் கொடுத்தா கூட பரவாயில்ல. ஒண்ணுமே கொடுக்காத ஊமை தோற மாதிரி உக்காந்து இருந்தா எப்படி? கத்தின்னு கிடக்குறோம், லோல் பட்டுன்னு கிடக்குறோம், குளிக்கல, மூஞ்ச கழுவுல, இப்படியெல்லாம் உட்காந்து லோல் பட்டுன்னு கிடக்குறோம். எப்படி அது எங்க அடுக்கும் இதெல்லாம்?
இப்போ 7 கட்டமான பேச்சுவார்த்தை எங்க தலைமைகள் சொன்னதுக்குள்ள அது ஒரு தோல்வியில முடிஞ்சதாக தான் உணரப்படுது. நாளை வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. வழக்கு மன்றத்தோட தீர்ப்புக்காக எதிர்நோக்கி இருக்கு.
சேகர் பாபு வீட்டாண்டே அவ்வளவு குப்பை தேங்கி இருக்கு. இது வந்து என்ன ஒண்ணுன்னா, சேகர் பாபு என்னன்றா சமரசம் பண்றாங்க. சமரசம்னா என்னங்க, வரக்கூடாதா வேலைக்கு? அவருக்கு என்னங்க இருக்கு? KN Nehru வந்து பேசுனாங்க. வந்து உள்ளாட்சித்துறை மினிஸ்டர் யாரு? KN Nehru. அவர் வராம PK Sekar Babu அவர் கட்டுப்பாடுல, சென்னை மாநகராட்சி அவர் கட்டுப்பாடுல இருக்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. இது வந்து என்ன ஒண்ணுன்னா, மேயர் பிரியா கம்முன்னு அவர் பார்த்துன்னு நிக்கிறாங்க. தகுதி இல்லாத மேயர் தான். தகுதி இல்லாம மேயர்னா நீ சொல்லி கொடுத்தாலும் கூட நான் பேசிடுவேன். அது மாதிரி சொல்லி தராங்க அவங்களுக்கு. பான்ஸ் பவுடரா இதெல்லாம் கேக்குறாங்கல்ல, பான்ஸ் பவுடரா இதெல்லாம் கேட்டாங்க. ஆனா சென்னை மாநகராட்சி வேலை செய்யும் போது அவங்களுக்கு தெரியும், இத்தனை நாள் இருக்கிறாங்கன்னா ஒரு சாப்பாடு தண்ணி கூட எங்க மக்களுக்காக நாங்களே வந்து ஒரு ஒரு டிவிஷனா நீங்களே நம்ம பார்த்துக்கலாம் சாப்பாடு தண்ணி. அதுக்கு அடுத்தது ஒரு வீரியமிக்க போராட்டம் களம் வந்த பிறகுதான் எல்லா மக்களும் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து சாப்பாடு போடுறதுல இருந்து எல்லா இதுவும் போடுறாங்க. முக்கியமா என்ன ஒண்ணுன்னா, டிவிக்கு என்ன பண்ணாங்கன்னா, நாங்க சங்கிலி போராட்டம் அறிவிச்சோம். அதுக்கு வந்து 300 பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு கைதானாங்க, 4 மாவட்ட செயலாளர் முதல் கொண்டு. இது வந்து ஏன் சொல்றேன்னா, ஆட்சியில ஓட்டு வாங்காத முன்னாடியே இவங்க இவ்வளவு பண்றாங்கன்னா, ஓட்டு போட்டு வந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பண்ணுவாங்க அது நினைங்க. ஏன்னா திருமாவளவன் அண்ணன் நைட்டு 11 மணிக்கு வர்றாரு, வந்து எங்களுக்காக பேசினாருன்னா, அதுக்கு அடுத்தது பேசிட்ட பிறகு சரி அவர் எதனா முடிவு எடுக்கிறாருன்னா அதுவும் இல்லை. ஏன்னா கூட்டணி தனிச்சு செயல்படுத்த முடியல. விடியாத ஆட்சி தான் இப்ப ஊடகத்துல வராங்க. விடியல் ஆட்சின்னாங்க, விடியாத ஆட்சி தான். ஏன்னா எங்க வீடு எது தெரியுமா, இப்ப டே நைட்டு இப்ப நான் ஒரு மணி நேரம் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வரதுக்குள்ளேயே இதுதான் என் வீடு.
தொடர்ந்து நாங்க போட்டு இன்னமும் நாங்க பண்ணிட்டு தான் இருப்போம். செத்தாலும் சாவமக்காண்டி இங்க போட்ட பண்ணிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு பணி நிரந்தரம் இருக்கு, நாங்க இங்க தான் இருப்போம்.
இந்த அரசாங்கத்துக்கு எதனா ஒரு கோரிக்கை, எதனா ஒரு கேள்வி வைக்கணும்னா என்ன வைக்கிறீங்க இது மூலியமா?
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும் தாங்க எங்களுக்கு கோரிக்கையே. இத்தனை பேர் இத்தனை நாள் வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்னா எங்களுடைய அடிப்படைனா எங்க வேலைக்கு ஏத்த அங்கீகாரம் வேணும். நாங்க பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு அடிப்படையான அங்கீகாரம் வேணும்ட்டு நாங்க கேட்கிறோம். எங்க வேலைக்கு உண்டான அங்கீகாரத்தை தான் நாங்க கேட்கிறோமே காண்டி நாங்க எந்த அதிகாரமும் நாங்க பண்ணலைங்க. எங்க அரசியலும் நாங்க பேசலைங்க. எங்களுக்கு அரசியலும் தேவை கிடையாது, எங்களுக்கு அதிகாரமும் தேவை கிடையாது. நாங்க கேட்கறது என்னன்னா எங்களுக்கு அடிப்படையான அங்கீகாரம், எங்க வேலைக்குரிய அங்கீகாரத்தை தான் நாங்க கேட்கிறோம். வேற எதையும் நாங்க கேட்கல. இதை மட்டும் எங்களுக்கு முக்கியத்துவப்படுத்தி கொஞ்சம் முதல்வர் ஐயா கண்ணை பார்த்து எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுத்தா போதும். இதை மட்டும் தான் எங்க கோரிக்கை.
வேண்டுமே வேண்டுமே
வேண்டுமே வேண்டுமே, பணி நிரந்தரம் வேண்டுமே.
பணி நிரந்தரம் வேண்டுமே, மந்திரிகள் வந்தாங்க,
மந்திரிகள் வந்தாங்க, அமைச்சர்கள் வந்தாங்க, முடிய ஒண்ணும் தெரியவில்லை, முடிய ஒண்ணும் வரலையே.
அமைச்சர்கள் வந்தாங்க, முடிவு ஒண்ணும் தெரியலையே, முடிவு ஒண்ணும் வரலையே. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
சிந்தாபாத் சிந்தாபாத், LTUC zindabad, AICCTU zindabad zindabad.
LTUC zindabad, AICCTU zindabad zindabad. தொடருமே தொடருமே போராட்டம் தொடருமே, மாநகராட்சி முற்றுகை, மாநகராட்சி அலுவலகம், குடியேறும் போராட்டம், பகல் இரவு போராட்டம்,
தொடருமே தொடருமே, போராட்டம் தொடருமே. மாநகராட்சி முற்றுகை, மாநகராட்சி அலுவலகம் முடி ஏறும் போராட்டம், பகல் இரவு போராட்டம், ஒற்றுமை போராட்டம் தொடருமே தொடருமே.
ஒற்றுமையிலும் போராட்டம் தொடருமே தொடருமே.